ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் முப்பது புதன்கிழமை முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். அருணகிரிநாதர் அருளிய ஞான நூலான கந்தர் அநுபூதி என்ற நூலில் உள்ள பாடல் வரிகள் இவைகள். கந்தர் அநுபூதி அனைத்து வேதாந்த சித்தாந்தங்களையும் தன்னகத்தே கொண்ட ஞான பொக்கிஷம். உணர்ந்து ஓதினால் ஞான பண்டிதன் அருளால் மெய்ஞான நிலை பெறுவது திண்ணம். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்த ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கரியோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. மெய்யே என வெவ்வினை வாழ்வு உகந்து இன்றைக்கு நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நேற்று நாம் செய்த கொடிய வினையால் வாய்த்தது. இதற்கு வேறு யாரும் காரணம் அல்ல, நாமே முழுமுதற் காரணம். வேறு யாரையும் காரணமாக்காதீர்கள். முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை இது. இதையே ஐயன் திருவள்ளுவர் முற்பகல் இன்னா செய்யின் பிற்பகல் தாமே வந்து விளையும் என்று விளம்புகிறார். முற்பகல் விதைத்தால் பிற்பகலில் கதிர் முற்றி நிற்கும் கலிகாலம் இது. இதுதான் வினை கோட்பாடு. மெய்யே என இந்த வாழ்வு பொய்யான வாழ்வு. வெவ்வினையால் விளைந்த இந்த பொய்யான வாழ்வை உண்மை என்று நினைத்து நம்மையும் ஏமாற்றி கொண்டு உலகையும் ஏமாற்றி திரிகிறோம். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. மாணிக்க வாசகர் திருவாசகம். யானே பொய், நான் என்பது பொய், நம் கற்பனை உருவம், அதுவே மூலப்பொருள். அகந்தை அகங்காரம் என்ப எனப்படுவது அது. அகந்தை உண்டானால் அதைத் தொடர்ந்து அனைத்தும் உண்டாகும் என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அனைத்தையே யா அகந்தையே யாவுமாதலால். இது பகவான் உள்ளது நாற்பது பாடல். ஃபவுண்டேஷனே பொய் என்றால் கட்டிடம் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? எனவே என் மனமும் பொய், நாம் உற்றார் உறவினர்களின் மேல் வைத்துள்ள அன்பும் பொய்யாகிறது என்று உண்மை பேசுகிறார் மணிவாசகர். இந்த பேருண்மையை ஒப்புக்கொண்டால்தான் நாம் புரிந்த கொடுவினையை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து பொய்யாகிய இந்த மெய் உடம்பு உருகி மெய்ஞானமடைய இயலும். அருணகிரியார் இரண்டாவது வரி, ஐயோ அடியேன் அலையத்தகுமோ.
பொய்யான இந்த வாழ்வை அறியாமையால் மெய் என்று அலைகிறானே என் பக்தன், ஐயோ என்று நமக்காக பரிதாபப்படுகிறார் அருணகிரியார். இந்த பொய்யான கற்பனை போனால்தான் மெய்ஞானம் உதயமாகும். மணிவாசகர் சிவபுராணத்தில் பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்று சிவ சிவபெருமானை போற்றுகிறார். மெய் சத்தியம் என்றும் உள்ளது, அது புதிதாய் வருவதல்ல. எப்படி மேகங்கள் விலகினால் கதிரவன் ஒளி வீசுமோ அதுபோல நம் கற்பனையான பொய் விலகினால் என்றும் நம் உள்ளத்தில் உள்ள சிவத்தன்மை ஒளி வீசும். இதையே மணிவாசகப் பெருமான் என்னுடையது எல்லாம் பொய், நான் பொய், மனம் பொய், அன்பும் பொய், பொய்யாயினை எல்லாம் போக்கி மெய் உருவாய் சிவோகமாய் என்னை சமைத்தருள்வாய் என்று ஈசனிடம் வேண்டுகிறார். மூன்றாவது வரி கையோ அயிலோ கழலோ முழுதும். செம்மையான கையோ, அந்த கையில் தாங்கிய ஞான வடிவான வேலாயுதமோ, திருவடிகளோ, முருகா இவைகள் மட்டுமல்ல, நீ முழுமையானவன் என் என்று கருணைக்கடல் கந்தக்கடவுளை ஏத்துகிறார் அருணகிரியார். இறைவனுடைய திருவடிகளே முக்தி அளிக்க வல்லது. செய்யோய் மயிலேறிய சேவகனே என்பது கடைசி வரி. பக்தன் இறைவனுக்கு சேவகன், இறைவனோ பக்தனுடைய பக்தனுக்கும் சேவகன். தொண்டரடி பொடியாழ்வான் இறைவன். முருகப்பெருமானை சேவகன் என்று விளிக்கிறார். பக்தன் இறைவனை பாத யாத்திரையாய் அலகு குத்தி நடந்து தேடினால் எம்பெருமான் முருகன் தன் பக்தருக்கு அருள் புரிய பொய்யாயினையெல்லாம் அகற்றி மெய்ஞானம் அருள தன் மயில் வாகனத்தில் இதோ புறப்பட்டு விட்டார். குரு அருளும் இறை அருளும் என்றும் உள்ளன. அன்பர்களே, தாகம் கொண்டவன்தான் தண்ணீர் அருந்துவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.